இப்போ நம்ம சில பிராஸ் ப்ராடக்ட்ஸ் பார்க்கலாம். இந்த முருகருடைய வேல், ஒரு பக்கம் முருகருடைய இம்ப்ரெஷனே இந்த வேலில் கொடுத்துருக்காங்க வித் வேலோட, ஒரு பக்கம் ஓம் போட்டிருக்கு. இந்த மனையும் இந்த வேலும் ஒரு கோம்போவாக வந்து ஆல்ரெடி ஒரு ரீலில் அப்டேட் பண்ணியிருக்கேன். Just 499 with free shipping. கோமாதாவுடைய statue with baby கவ்வோட உங்களுக்கு இந்த சிலை கிடைக்கும். இந்த சிலையோட விலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு 359 ருபீஸ் வரும் வித் ஷிப்பிங் சார்ஜஸோட உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அண்டு குங்குமம் ஒரு பக்கம், விபூதி இல்லை மஞ்சள் வைக்கிறதுக்கு பூஜை அறையில் வைக்கக்கூடிய பிராஸில் ரொம்ப அழகான ரெண்டு குழிகள் வச்ச மாதிரி ஒரு கப்பு வித் ஸ்டாண்டோட. நெக்ஸ்ட்டு மகாலட்சுமி தாயார், ரொம்ப ரேர் அண்ட் ஆன்டிக் பீஸு. இதோடைய டீட்டெயிலிங் பாருங்கள், பக்காவாக இருக்கும். அண்டு இதோடைய விலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு 800 ருபீஸ் வரும். ஸோ மகாலட்சுமி ஜஸ்ட்டு வந்து ஒரு 1.5 இன்ச்சஸ் அளவு தான் இருப்பாங்க. பட் விலை வந்து உங்களுக்கு 800 ருபீஸ் வரும். இதை சம்டைம்ஸ் வந்து நம்ம கோம்போவாக சில பேர் வந்து கேட்பாங்க. எப்படின்னா பூஜை அறையில் இந்த மாதிரி ஒரு கப்பில் வந்து அரிசியோ இல்லை வந்து குங்குமமோ அர்ச்சனை பண்ண குங்குமம் போட்டு அதில் மகாலட்சுமி தாயாரை வைப்பாங்க. ஸோ நீங்கள் இந்த கப்போடு சேர்த்து ஒரு கோம்போவாக கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த கப்போடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 200 ருபீஸ் வரும். ஸோ நீங்கள் கோம்போவாக எடுக்கும்போது உங்களுக்கு 50 ருபீஸ் டிஸ்கவுண்ட் வரும், ஷிப்பிங் தனியாக வரும். அண்டு இந்த கப்பு மஞ்சள் அண்டு இந்த ரெண்டு கப்பும் வந்து மஞ்சள் குங்குமம் இல்லை சந்தனம் வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய பேசிக் சைஸு, நல்லா அழுத்தமானது, ஹெவி வெயிட்டு, நல்லா பியூர் பிராஸில் உங்களுக்கு வரக்கூடியது. இதோடைய 2 பவுல் செட் வந்து உங்களுக்கு 200 + 200 400 rupees plus shipping charges வரும். நெக்ஸ்ட்டு நம்ம நிறைய பேர் வந்து காயின்ஸ் வந்து கேட்குறது உண்டு. உங்களுக்கு கிஃப்டாக கொடுக்கறதுக்கோ இல்லை வந்து உங்களுடைய பர்ஸில் அந்த மாதிரி வைக்கிறதுக்கு ஓம் சிம்பிள் எப்பயுமே பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடியது. ஸோ ஓம் சிம்பிள் போட்டு பேக் சைடு சிவபெருமானுடைய இம்ப்ரெஷன் போட்ட மாதிரியான காயின்ஸ் அவைலபிளாக இருக்குது. நல்லா வந்து உங்களுக்கு 2 இன்ச்சஸில் 1.5 இன்ச்சஸில் அளவில் வரும். இதோடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 50 ருபீஸ் பர் காயின் வரும் உங்களுக்கு. அண்டு நம்மக்கிட்ட தாழம்பு குங்குமம் அவைலபிளாக இருக்குது. பியூர் தாழம்பு குங்குமம். உங்களுக்கு இந்த பாக்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி மெசேஜ் பண்ணுங்கள். அண்டு ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்காக குங்கும பர்ணை பிராஸ்லேயே அதில் மேலே பிச்வாய் டிசைன்ஸ் போட்டு அழகாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் வருது. ஒரு பேசிக்கான டிசைன் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆரத்தி காமிக்கிறதுக்காக ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக பிராஸ்லான ஆரத்தி, நெய் ஆரத்தி. இதோடைய ப்ரைஸ் உங்களுக்கு 250 ருபீஸ் வரும். நெக்ஸ்ட்டு பெஸ்ட்டு தீபலக்ஷ்மி. தீபலக்ஷ்மி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. தீபலக்ஷ்மி விளக்கு, இதை பற்றி நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் ரீலில் அப்டேட் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் நம்ம அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் vlogs வந்து நம்ம சேனலில் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ நிறைய பேர் வந்து மிஸ் பண்ணிடுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நம்மளோட சேனல்லேருந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் பூஜைக்கான வீடியோஸும் நீங்கள் பார்த்துக்கலாம். அண்டு நம்மளுடைய பூஜை ப்ராடக்ட்ஸும் நீங்கள் வந்து நம்ம சேனல் மூலயமா பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். Thank you very much. Next ஒரு vlogல உங்களுக்கு அதர் ப்ராடக்ட்ஸோடைய லிஸ்ட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். Thank you very much and bye.